ஸ்ரீராம். சகோதர சகோதரிகளே, உங்களை வந்து Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதாவது நம்ம பல பேருக்கு இந்த கேள்வி இருக்கும், எனக்கு எப்ப வந்து கடவுள் ஹெல்ப் பண்ணுவாரியா? ஏன்னா எல்லாருக்கும் அவருக்கு உதவி பண்ணாரு, இவருக்கு உதவி பண்ணாருன்னு எல்லாரும் சொல்றாங்களே, எனக்கு வந்து கடவுளுக்கு நான் படுற கஷ்டம் தெரியவே இல்லையே, எனக்கு எப்ப வந்து கடவுள் உதவி பண்ணுவாரு அப்படின்னு நம்ம எல்லா மனசுலயும் க ஒரு சமயம் இல்லாட்டா இன்னொரு சமயம் அந்த கேள்வி வர்றது ரொம்ப இயற்கையான விஷயம். ஆனா இதற்கான ரகசியம் இருக்கிறது. அது எங்க இருக்கு? பாகவதத்தில் இருக்கிறது. அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, கடவுள் எனக்கு எப்ப உதவுவார்? ஸ்ரீமத் பாகவதம் சொன்ன ரகசியம், இதை பத்தி பார்க்க போறோம் நண்பர்களே. அதோட இல்லாம நான் வந்து இப்ப நம்மளோட ஸ்ரீமத் பாகவதம் சொன்ன ரகசியம் என்னும் தலைப்புல நம்மளோட வீடியோஸ் வந்து வர வந்துட்டு இருக்கு. ஓகே, நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, வேணும்னாக்க நீங்க வந்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இங்க கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணீங்கன்னாக்க இந்த பாகவதம் பத்தின நம்மளோட சீரீஸ் இருக்கு இல்லையா, இது உங்களுக்கு கிடைக்கும், உங்க மொபைல்ல வந்துரும். சோ இது பாருங்க, இதுதான் நம்ம நம்பர். ஓகே, இன்னைக்கு இதை எனக்கு எப்ப கடவுள் உதவி செய்வார், அதை பத்தி பாகவதம் சொல்லும் ரகசியத்தை பத்தி பார்க்க போறோம் நண்பர்களே. அதற்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுதான் வந்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். இதுல ஒரு உங்க பேரு, எந்த ஊரு, என்ன மொழியில வேணும்னு சொல்லி அனுப்பிச்சிட்டீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து பாகவதம் சொன்ன ச ரகசியம், பாகவதத்தின் ரகசியம் அது வந்து வந்துரும் உங்களுக்கு. கண்டிப்பா அதை பாருங்க. ஓகே, இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு சீரீஸே வந்துட்டு இருக்கு, ஸ்ரீமத் பாகவதம் சொன்ன ரகசியம் அப்படின்னு. ஓகே, எனக்கு எப்ப கடவுள் உதவி செய்வார் அப்படின்று. ஓகே, அதை தவிர நம்ம நிறைய சேவை காரியங்களை கூட ஈடுபட்டு இருக்கோம் நண்பர்களே. இந்த சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்க. ஸோ that நம்ம எப்ப லைவ் போனாலும் உங்களுக்கு தெரியும். ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க. ஓகே, இதை தவிர நம்ம நிறைய சேவை காரியங்கள்ல இருக்கோம். சமஸ்கிருதம் சொல்லித்தரது, வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் சொல்லித்தரது, கல்யாண அலையன்ஸ் பார்த்து கொடுக்கறது. ஓகே, பல விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்ம பண்ற சர்வீஸுகள் நீங்க பார்க்கலாம். ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் என்று கூறப்படும் அஸ்ட்ராலஜிக்கல் ப்ரெடிக்ஷன், இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வந்து நம்ம கூட இணைந்திருங்கள். ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க. வாட்ஸ்அப்போட நம்மள தினசரி வர தார்மீக மெசேஜை பெறுங்கள் என்று கூறிக்கொண்டு நம்ம வந்து இந்த வீடியோவை ஷேர் செய்தும் நமக்கு வந்து தானம் கொடுத்தோம். எப்படி தானம் கொடுக்கணும்னாக்க, இந்த நம்பர்ல நம்மளை தொடர்பு கொண்டாலும் சரி, பாரத் மார்க் டாட் காம்னு போயிட்டு அங்க போயிட்டு டொனேட் now பட்டனை ப்ரெஸ் பண்ணியும் நீங்க தானம் கொடுக்கலாம். ஏன்னா நம்ம சனாதன பிரச்சாரம் பண்றது உங்களுக்கு பிடிச்சிருக்குனாக்க இதை இன்னும் பண்றதுக்கு எங்களுக்கு உதவி தேவை, தயவு செஞ்சு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க என்று கேட்டுக்கொண்டு நம்ம இப்ப பார்ப்போம். ஓகே, கடவுள் எனக்கு எப்ப உதவுவார்? ஸ்ரீமத் பாகவதம் சொன்ன ரகசியம் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஓகே, அதாவது என்ன அப்படின்னாக்க, ஒரு ஊர்ல ஒரு யானை. ஓகே, அந்த யானை தான் திரிகூட பர்வதம்ங்கிற இடத்துல இருக்கு. அது யானை வந்து பயங்கர பலவானமான யானை. நீங்க பாருங்க, இப்படி கம்பீரமான யானை. சோ அங்க இருக்கிற யானைகளுக்கெல்லாம் பலமான இந்த இந்த யானைக்கு பேரு கஜேந்திரன்னு பேரு. அது எல்லா யானைக்கும் தலைவராக இருந்து அங்க வழி நடத்திட்டு இருக்காங்க. இப்ப ஒரு நாள் அங்க வந்து தண்ணி பிரச்சனை வந்துருது அந்த இடத்துல. சோ தேடிட்டு வந்துட்டே இருக்காங்க தண்ணி. அப்ப ஒரு இடத்துல இருந்து நல்ல அற்புதமான ஆஹ் அப்படியே தாமரை வாசனை அள்ளுது. ஓகே, கஜேந்திரன் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு பெரிய விஷ்ணு பக்தன், விஷ்ணு பக்தன் இந்த யானை. ஓகே, சோ எப்படியாவது க இந்த பூவையும் த குளிச்சுட்டு எல்லாரோடையும் சந்தோஷமா நல்ல புள்ளைங்க பொண்டாட்டிங்க ஃப்ரெண்டுங்க எல்லாம் வந்திருக்காங்க, எல்லாம் ஜாலியா குளிச்சுட்டு ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கிற மாதிரி குளிச்சுட்டு தாமரையும் எடுத்துட்டு ஜாலியா போய் பெருமாளுக்கு போயிட்டு வச்சு பூஜை பண்ணுவோம்னு நினைச்சிட்டு உள்ள வந்து இறங்கி அவங்க வேலையை குளிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்ப அங்க ஒரு பெரிய முதலை நண்பர்களே, அந்த முதலை வந்து காலை புடிச்சிருது. காலை புடிச்சாக்கா உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, முதலைக்கு தண்ணியில பலம், யானைக்கு தரையில பலம்னு. அதனால பயங்கர சண்டை நடக்குது உள்ளுக்குள்ள. ஓகே, நடந்தாக்க இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இது பாகவதம் சொன்ன ரகசியம். கடவுள் எப்ப எனக்கு உதவுவார் என்ற கொஸ்டினுக்கு தான் நம்ம இங்க பார்ப்போம். ஓகே, இதுக்கு பார்க்க போறோம். அதனால நீங்க வந்து பாருங்க, உம் ஃபுல்லா பாருங்க, கடைசி முடிய பாருங்க. ஏன்னா இது பாக்குறவங்களுக்கு ஃபுல் பாகவதம் கேட்ட புண்ணியம் கிடைக்கும். உங்களுக்கு வந்து பகவானோட ரிலேஷன்ஷிப் இல்லையா, அது நீங்க நினைச்ச காரியங்கள் நடத்தி கொடுப்பதற்கு பகவானே வந்து வருவார் என்பது இது உறுதி. அதனால இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, காமெண்ட் பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணா ஹரே கிருஷ்ணா என்று காமெண்ட் செய்து எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க என்று கேட்டுக்கொள்கிறோம். ஓகே, சோ இப்ப பாருங்க, இதை அங்க விளையாடிட்டு இருக்கும்போது காலை வந்து புடிச்சதுக்கு அப்புறம் அந்த யானை வந்து கதறுது. சண்டை, ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. சண்டை போட்டாக்க இது தரைய பார்க்க இந்த யானை இழுக்கும். இழுத்துட்டு வந்தா அந்த முதல தர பக்கத்துல வரும்போது அந்த முதல வந்து தன்னா அவ்வளவு சக்தியும் போட்டு பின்னாடி இழுக்கும். இந்த யானையை தண்ணிக்குள்ள கொண்டு போயிடும். இது மாதிரி தண்ணியில வர்றது, தரைக்கு பக்கத்துல போறது, கரைக்கு பக்கத்துல போறது, தண்ணிக்கு வர்றது, இதே மாதிரி சண்டை நடந்துட்டு இருக்கு. ஓகே, இப்ப வந்து இது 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 வந்து மகாலட்சுமி வந்து மகாலட்சுமி மகாவிஷ்ணு வைகுண்டத்துல இருந்து பாத்துட்டு இருக்காங்க. அப்ப மகாலட்சுமி சொல்றாங்க, கஜேந்திரன் வந்து உங்களோட பரமபக்தன், எப்போதும் தினசரி பூஜை செய்யாம சாப்பிட மாட்டாரு, அவருக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கே, இப்ப நீங்க போய் உதவலையா அப்படின்னு கேக்குறாரு. போவோம் போவோம் கண்டிப்பா போவோம், கவலைப்படாதமா போயிடுவோம் அப்படிங்கிறார் பெருமாள். ஓகே, இதான் நம்ம சொல்ல போறோம். எப்ப வர்றாரு, ஏன் வர்றாரு, அதை பத்தி தான் பார்க்க போறோம் இல்லையா? கடவுள் எனக்கு எப்ப உதவி செய்வாருங்க, எப்ப வருவாரு, எல்லாருக்கும் வர்றாரு, எனக்கு வருவாருங்களா அப்படின்னு, அதுக்குதான் இது பதில். அதனால கண்டிப்பா பாருங்க. ஓகே, இது மாதிரி போவோம் போவோங்கிறார் பெருமாள். ஆனா இங்க சண்டை நடந்துட்டே இருக்கு. ஓகே, முதல்ல என்ன ஆகுதுன்னாக்க, இந்த கஜேந்திரன் எல்லாரையும் கூப்பிடுறாங்க, ஏ என்ன காப்பாத்துங்க வாங்க, நாம் எல்லாரும் சேர்ந்து சண்டை போடுவோம் வாங்க அப்படின்னு. இந்த மனைவிகள், பிள்ளைகள், பெண்கள், ஃப்ரெண்டுங்க எல்லாரும் வந்து புடிச்சு இழுக்கிறாங்க. ஆனா அந்த ஒரு முதல பலமா இருக்கு, அதை இழுக்க முடியல தன்னால. ஓகே, அப்படி இருக்கு. அதனால எல்லாம் இழுத்து இழுத்து பார்த்துட்டு விட்டுட்டு, நாங்க உங்களுக்காக பிரார்த்தனை பண்றோம், உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும், நாங்க வந்துடுறோம், தோ நீ கொஞ்ச நேரம் இங்க இரு, நான் அதை போயிட்டு வந்துடுவேன், நான் கொஞ்ச நேரம் இருப்பேன், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி ஷிஃப்ட் போட்டு வேலை ஆரம்பிக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், இப்ப ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவோம், ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க, ஹாஸ்பிட்டல்ல போய் வைக்கிறோம். வச்சாக்க உடனே அவருக்கு பார்த்துக்கிறதுக்கு எல்லாரும் வருவாங்க, ஊரு ஜனம் எல்லாம் வரும். அப்புறம் டாக்டர் சொல்றாரு இப்படிதான் இருக்க போகுது கொஞ்ச நாளைக்கு அப்படின்னாக்கா உடனே சரி ஷிஃப்ட் போட்டுப்பாங்க. அப்புறம் பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. இதே ப்ரொசீஜர் தான் அங்கேயும் ஆகுது நண்பர்களே. அப்ப அதுக்கப்புறம் யாருமே இல்லை, எல்லாரும் விட்டுட்டு போயிடுறாங்க. ஏன்னா நீங்க புரிஞ்சுக்கணும் என்னன்னா, இந்த சண்டை ஆயிரம் வருடங்கள் நடக்கின்றன. அவர் கையில இருக்கிற அந்த தாமரை வேற பறிக்கிறார். தாமரை பாருங்க, இந்த எவ்வளவு பெரிய நீட்டு ஸ்டெம் இருக்கு பாருங்க, தண்டு வந்து எவ்வளவு நீட்டா இருக்கு. ஏன்னா நீங்க கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா தாமரைக்கு இவ்வளவு பெரிய தண்டை இருக்காது, கட் பண்ணி வச்சிருப்பாங்க தண்டு, இவ்வளவு பெருசு இருக்கும் தண்டு. ஆனா இந்த தண்டை பாருங்க, இது வந்து நீங்க எங்கேயுமே கோயில்ல பார்த்திருக்க முடியாது இத. ஆனா ஒரு கோயிலில் இருக்கிறது, ஏன் அந்த கோயிலில் இருக்கிறது, அதோட மகத்துவம் என்னன்னு நான் கடைசியா சொல்ல போறேன். அதனால நீங்க பார்த்துட்டு இருங்க. ஓகே, சோ இப்ப வந்து இந்த சண்டை நடந்துட்டே இருக்கு. சண்டை நடந்தாக்க முதலை இதுவும் தனியா போராடிட்டு இருக்கு, எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படியே இந்த இந்த யானை நினைக்குது, இல்ல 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 எல்லா யானையும் இழுத்த போதும் நான் தனியாக இருந்து சண்டை போட்டிருக்கேன், எவ்வளவு சண்டையில நான் ஜெயிச்சிருக்கேன், இது என்ன முதல்ல நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பலத்தை எல்லாம் போட்டு இழுக்குது. ஓகே, இப்ப பாருங்க, எல்லாரும் போயாச்சு, அப்புறம் பலமும் போயாச்சு, பலமும் போயாச்சு, காலெல்லாம் கொதறி உடம்பெல்லாம் அப்படியே சாப்பாடு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, தலை இருந்த அகங்காரம் எல்லாம் இறங்கி போயாச்சு, எல்லாம் உடம்பெல்லாம் அப்படியே எலும்பு கூட ஆயிடுச்சு இப்ப. ஓகே, அழகு போயாச்சு, அந்த வாசனை போயாச்சு. அதாவது வந்து இந்த மாதிரி உயர்தர யானைக்கெல்லாம் இந்த இடத்துல இருந்து ஒரு மதம்னு ஒரு லிக்விட் வருமா, வந்தாக்க அது அவ்வளவு வாசனையா இருக்குமா. எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. அழகு, பலம், அகங்காரம், அமகாரம். ஓகே, நானனும் அகங்காரம், எனதனும் அமகாரம். ஓகே, சோ எல்லாம் போச்சு நண்பர்களே. இது போய் இது போய் இன்னும் சண்டை நடந்துட்டு இருக்கு. ஓகே, இப்ப பாருங்க, இப்ப நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல போறேன். யாரு இந்த கஜேந்திரன்? எப்படி இது வந்து ஒரு யானை வந்து எங்கேயாவது வந்து இவ்வளவு பெரிய பக்தரா இருக்கும் அப்படின்னு நீங்க எப்படி கேள்விப்படுறாங்க? யாராவது நம்மள்ட்ட வந்து கேட்பாங்க, யாரு அப்படி இப்படி வர முடியும்? ஏன்னா போன ஜென்மத்துல நம்ம என்னவா இருந்தோமோ அது வந்து அதோட கண்டினியூவேஷன் நடக்குது இப்ப அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஓகே, சோ இப்ப நம்ம யாருன்னு பார்ப்போம். இந்த அழகான திரிகூட மலை, இந்த அழகான திரிகூட மலையில ஒரு பார்த்தா மூணு சிகரங்கள் இருக்கு. ஒண்ணு பார்த்தா தங்க மாட்டம் ஜொலிக்குமா, ஒண்ணு பார்த்தா வைர மாட்டம் ஜொலிக்குமா, ஒண்ணு பார்த்தா வெள்ளி ஆட்டம் ஜொலிக்குமா. அவ்வளவு ரிச்சான மலை அங்கதான் இருக்கிறது. அந்த கஜேந்திரன் போன ஜென்மத்துல என்னவா இருந்தாரு அப்படின்னாக்க, நீங்க வந்து விசேஷமா பாகவதத்துல என்ன சொல்லுதுன்னு சொல்றேன். அதாவது இந்திரத்யும்னா என்னும் ஒரு ராஜாவாக இருந்தார். அந்த இந்திரத்யும்னா யாரு அப்படின்னு கேட்டாக்க நம்ம நினைச்சிட்டு இருப்போம், பாண்டியன் யாருயா, பாண்டிய ராஜா யாரு அப்படின்னாக்க நம்ம சொல்லுவோம், இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மை இருந்தாரு, அவர் பாண்டிய ராஜா. இன்னும் கொஞ்சம் பின்னாடி போனாக்க கலியுகம் ஆரம்பத்துல ஆண்டாள் அவங்க அப்பாவுக்கு பரிசு கொடுத்தவர், பெரியாழ்வாருக்கு பரிசு கொடுத்தவர் பாண்டிய மன்னன் அப்படின்னு. ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, இது இந்த இந்திரத்யும்னாவை பாண்டிய ராஜா என்கிறது பாகவதம். ஓகே, அப்படின்னா பாருங்க, பாண்டிய ராஜா. அதோட இல்லாம மச்ச அவதாரம் வந்தப்பையும் இந்த வந்தது பாண்டிய அவதாரத்தெல்லாம், மீன் அவதாரத்துல வந்தப்பையும் பாண்டிய ராஜாவைத்தான் பார்த்ததாக பாகவதம் கூறுகிறது. அதனால தான் பாண்டியர்களுக்கு மீன் சின்னம் இருந்தது கொடியில் என்றும் கூறப்படுகிறது. ஓகே, அப்படின்னா எவ்வளவு பெரிய இதிகாசம் பாருங்க பாண்டியர்களது. ஓகே, சோ இப்ப பாருங்க, இந்திரத்யும்னா என்ற இந்த ராஜாவாக இருந்தப்ப இந்திரத்யும்னா வந்து பெரிய விஷ்ணு பக்தர். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவர் பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது அகஸ்திய மகாமுனி வருகிறார். ஓகே, அகஸ்திய மகாமுனி யாரு? பகவான் சிவனுடைய பிரதம சிஷ்யர். தமிழை வந்து அக அகஸ்தியர் தான் வந்து ஃபர்ஸ்ட் சிவன் டெந்து கத்துக்கிட்டு வந்து தரணியில் கொடுக்கிறார், அதை பிரச்சாரம் செய்கிறார். அவ்வளவு பெரிய மகான். ஓகே, அவர் வந்து உள்ள வர்றார். உள்ள வந்தாக்க இவர் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு இருக்கார். ஆனா எந்திரிக்கவே இல்லை. இவருக்கு தெரியுது அகஸ்தியர் வந்திருக்காருன்னு, ஆனா எந்திரிக்கல. ஏன்னா நானும் தானே பெரிய பக்தன், அது தெரிய காமிக்கணும்ல அப்படின்றதுல உட்கார்ந்துருக்காரு. ஆனா அகஸ்தியருக்கு வந்து, அதாவது வந்து நம்ம இதுல சொல்லுவாங்க என்னன்னாக்க, சாப்பிடும் போதும் பூஜை செய்யும் போதும் எந்திரிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்கு. ஓகே, என்ன விதிவிலக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஏதாவது மகான்கள் வரும்போதும் சுவா சன்னியாசிகள் வரும்போது இப்பெல்லாம் வரும்போது பாகவதர்கள் வரும்போதெல்லாம் நீங்க எழுந்திரிச்சிடணும். எழுந்துச்சு அவங்கள வரவேற்க நீங்கள் போக வேண்டியது உங்கள் கடமை. அப்படி செய்யாவிட்டால் அது அவமானம் பெறுவதாக, அவமானம் செய்வதாக கருதப்படும். ஓகே, இப்ப இப்ப வந்து இவர் பாக்குறாரு, அகஸ்திய மகாமுனி. அவருக்கு தெரியுது இந்த இந்திரத்யும்னன் ராஜா வந்து வேணும்னே உட்கார்ந்துருக்கான் அப்படின்னு. அதனால அவர் வந்து கோவத்துல வந்து சாபம் கொடுக்கிறாரு. எந்த தலகணம் பிடிச்சவன மன நீ உட்கார்ந்திருக்கியோ ராஜா, நீ எந்த தலகணம் பிடிச்சு உட்கார்ந்திருக்கியோ அதே தலகணம் உள்ள யானையாக நீ பிறப்பாயாக என்று வந்து சாபம் கொடுக்கிறார். நம்ம சன்னியாசிகளை பாத்தீங்கன்னாக்க அவங்களோட மனசு ரொம்ப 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 இலகிய மனசு. கோபம் வந்துரும், உடனே சாபம் கொடுத்துருவாங்க. ஆனா அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா உடனே தாயை போல் மன்னிப்பார்கள். ஓகே, தாயை போல் மன்னிப்பார்கள். அப்பதான் என்ன ஆகுதுன்னாக்க உடனே ஒரு காலில் விழுந்து இவர் கெஞ்சுறாரு. கெஞ்சின உடனே அகஸ்திய மகாமுனி ஒரு பெரிய அவருக்கு ஒரு விமோச்சனம் கொடுக்கிறாரு. என்ன அப்படின்னாக்க, ராஜா நீ ரா யானையாக பிறப்பாய், ஆனால் அப்போது நீ பெரிய விஷ்ணு பக்தனாக இருந்து உனக்கு முக்தி கொடுக்க பகவான் விஷ்ணுவே அங்க வந்து உனக்கு முக்தி கொடுப்பார் என்று ராஜா கூற, சரின்னு சொல்லிட்டு நமக்கு ஒண்ணு தெரிஞ்சுங்க, பெரியவங்க, மகான்கள், சன்னியாசிகள், பாகவதர்கள், இவர்கள் அப்பா அம்மா இவங்க கொடுக்கிற சாபத்தையும் நாம் வந்து ரொம்ப ஹம்புலா ஏத்துக்கணும். ஓகே, இது பண்ணக்கூடாது. ஓகே, ஏன்னா அதுலயும் கூட நல்லது இருக்கும். ஏன்னு நான் கடைசியா சொல்றேன் உங்களுக்கு. ஓகே, ஃபுல்லா நீங்க கேட்கும்போது எல்லாம் உங்களுக்கு எல்லா கொஸ்டினுக்கும் உங்களுக்கு ஆன்சர் வரும். ஏன்னா பாகவதம் அப்படி. ஓகே, சோ அத மாதிரி வந்த அந்த அவர் தான் வந்து யானையா பிறக்கிறது தான் கஜேந்திரன். ஓகே, இப்ப உங்களுக்கு தெரியும் ஆயிரம் வருஷம் போட்டி போடுற கஜேந்திரன் இப்படின்னாக்க அப்படின்னா அந்த முதலை யார் யா முதலை யாரா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. ஹூஹூ என்று ஒரு கந்தர்வன் இருந்தான், கந்தர்வ ராஜா. அந்த அவ என்ன பண்றான்னா, ஒரு நாள் ஒரு சரோவர் இருக்கு அங்க, ஒரு நதி. அதுல வந்து தன் பெண்களை அப்சர அப்சரா ஸ்திரீகள் என்று கூடுவோமே, தேவலோக கன்னிகைகள், மனைவிகள் எல்லாரையும் கூட்டு வந்து ஒரே ஜலகிரீட பண்ணிட்டு விளையாடிட்டு இருக்காரு அவர். ஓகே, ஒரே ஆனந்தமா இருக்காரு. அப்ப ரொம்ப தூரம் தள்ளி ஒரு சன்னியாசி குளித்து கொண்டிருக்கிறார். குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு இருக்கார். யாருன்னு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அவர் பேரு தேவாலா என்று பெயர். தேவாலா என்ற ரிஷி அங்க வந்து சன்னியாசம் சன்னியாசி வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காரு. இவரை வந்து ஒரே இவருக்கு நம்ம இப்ப சில பேர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு யாராவது ரிலேட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். நாலு பொண்ணுங்க வந்துருச்சுன்னா உடனே நம்ம ஆள் வந்து எவ்வளவு பெரிய ஆள் பாரு அப்படின்னு காமிப்பான். நான் இப்படி நடப்பான், இப்படி நடப்பான், நான் இப்படி பண்ண, ஹே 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 அப்படின்னு வம்பு பண்றது, விசில் அடிக்கிறது. ஏன்னா பொண்ணுக்கு இவர் வந்து இம்ப்ரெஸ் பண்றாராம் அது மாதிரி. ஓகே, அத போல இந்த ஹூஹூ இவன் இருக்கானே கந்தர்வ ராஜா, நான் எப்படி பண்றேன்னு இம்ப்ரெஸ் பண்றதுக்காக இவன் என்ன பண்றான், இந்த இந்த நதியில வந்து அடியால போயிட்டு டபக்குன்னு போயிட்டு காலை புடிச்சுட்டான். அந்த இந்த ரிஷியோட காலை, அவர் எங்கேயோ தள்ளி குளிச்சிட்டு இருக்காரு. ஓகே, காலை புடிச்சு அப்படியே புடிச்சு பெசஞ்சு அவர் என்னன்னு பாதி பூஜையில இருக்காரு, அவருக்கு என்னன்னு தெரியல. ஐயோ இவனும் அதிர்ச்சியில ஏஞ்சி வெளில ஓ வந்து நதியில வந்து பார்த்தாக்க இவன் விட்டுட்டு ஓடி போயிட்டான். இந்த தண்ணிக்கு அடியாலேயே ஓடி போயிட்டு அந்த பொண்ணுங்க இருக்கிற இடத்துக்கு போயிட்டான். போயிட்டு அங்க போயிட்டு ஒரே சிரிப்பு, ஆ ஆ ஆ ஆன்னு இவருக்கு தெரியணுமா யாரு பண்ணதுன்னு. ஓகே, இவருக்கு பாக்குறாரு, இவன் தான் இந்த கந்தர்வன் தான் பண்ணிருக்கான்னு தெரிஞ்சது. தெரிஞ்ச உடனே நண்பர்களே, உடனே இவர் சாபம் கொடுக்கிறார். என்ன அப்படின்னாக்க, எப்படி என்ன வந்து முதலையாட்டம் வந்து புடிச்சியோ, உனக்கு அவ்வளவு ஆசை இல்லையா முதலையாட்டம் பிடிக்கிறதுக்கு, நீ முதலையாவே போவ, ஓகே முதலையாவே போவே என்று சாபம் கொடுக்க உடனே அவன் பார்த்தா முதலையாறான். உடனே இன்ஸ்டன்டா. இதுதான் நம்மளோட சன்னியாசிகளோட பவர். ஓகே நண்பர்களே, உடனே என்ன ஆகுதுன்னாக்க கால்ல வந்து விழறான். எல்லாரும் இதான் பண்றாங்க. கால்ல ஏதாவது சன்னியாசிகளை வந்து வெறுப்பேத்திட்டு நீங்க வந்து பாப்பீங்க, இன்னும் இந்த கலிகாலத்திலையும் நம்ம கோயிலை உடைக்கும் ராட்சசர்கள், நம்மளோட சன்னியாசிகளை அவமானப்படுத்தும் ராட்சசர்கள், பாகவதர்களை அவமானப்படுத்தும் ராட்சசர்கள் எல்லாருக்கும் இதே கதை தான். ஓகே, காலை பிடிச்ச உடனே மன்னிப்பு கேட்ட உடனே உடனே மனமிறங்கி அந்த ரிஷி கூறுகிறார், ஓகே நீ நீ என்ன பண்ணுவேனாக்க அடுத்த ஜென்மத்திலையும் முதலையா பிறந்து இப்ப எப்படி என் காலை பிடிச்சியோ அதே மாதிரி ஒரு பாகவதன் காலை கெட்டியா பிடிச்சிட்டு விடவே மாட்டேன். யாரு பாகவதன்? நாராயண பெருமானின் நாமத்தை கூறிக்கொண்டே இருப்பவன், கிருஷ்ண பகவானின் லீலைகளை கூறிக்கொண்டே இருப்பவன், நினைத்து கொண்டே இருப்பவன், அதை பிரச்சாரம் செய்து கொண்டே இருப்பவன், பூஜையில் இணைந்திருப்பவன். இப்படிப்பட்ட ஒரு மகா ஆத்மாவின் காலை நீ பிடிப்பாய், பிடித்து விடாமல் நீ இது பண்ணிட்டு இருப்ப. அப்படி பிடிச்சாக்க உன்னை விமோச்சனம் கொடுப்பதற்கு பகவான் விஷ்ணுவே வருவார் என்று இவர் விமோச்சனம் கொடுக்கிறார். அதனால்தான் இதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி இந்திரத்யும்னா இருக்கட்டும், ஹூவா இருக்கட்டும், இவங்க பேரே தெரிஞ்சிருக்காது. ஆனா இவங்களுக்கு சாபத்திலையும் நல்லது கிடைத்தது. அதனால்தான் மகான்கள் கொடுக்க சாபத்தையும் நம்ம வந்து மரியாதையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. ஓகே, சோ அதுதான் இவங்க ரெண்டு பேரும் இது மாதிரி இருக்கும்போது இப்ப பொண்டாட்டி புள்ளை எல்லாம் போயாச்சு. ஓகே, எல்லாரும் போயாச்சு, இப்ப நண்பர்கள் எல்லாம் போயாச்சு, அப்புறம் பலம் போயாச்சு, அழகு போயாச்சு, எதுவுமே இல்லை, ஒரு எலும்பு கூடு, வாசனை போயாச்சு, கர்ப்பம் போயாச்சு, அகங்காரம் போயாச்சு, அமகாரம் போயாச்சு. இப்ப நண்பர்களே, இப்பதான் என்ன பண்றாருனாக்க, நாராயணா ஆதி மூலமே நாராயணா, ஆதி மூலமே நாராயணா என்று கூக்குரல் இடுகிறார். ஏன்னா எல்லாம் போச்சு, இனிமே யாரும் இல்லை எனக்கு, என்ன என்ன காப்பாத்திக்க என்னாலையும் முடியல, என்னை காப்பாத்தி விடுறதுக்கு ஒன்ன தவிர யாரும் இல்லை, அதனால ஆதி மூலமே நாராயணா, ஆதி மூலமே நாராயணா என்று கூக்குரல் இட, ஓகே நண்பர்களே, அப்ப என்ன ஆகுதுன்னா உடனே பகவான் என்ன பண்றாராம், இதுக்குதான் வெயிட் பண்ணிட்டு இருக்காராம் அவரு. ஏன்னா என்ன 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 இப்ப நம்ம இதுக்கு பதில் சொல்ல போறோம் கடைசியா, கடவுள் எனக்கு எப்ப உதவுவார், ஸ்ரீமத் பாகவதம் சொன்ன ரகசியம் கடைசியா சொல்ல போறேன், அதனால ஸ்டிக் அரவுண்ட். ஓகே, சோ அப்படியே குதிக்கிறாராம். எது மேல? ஓகே, குதிக்கிறாராம் அந்த கருட பகவான் பட்சி மேல குதிச்சு போ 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 போ, உடனே போ உடனே போ உடனே போ அப்படின்னு ஒரு கருட பகவான் பேயாட்டம் பறக்கிறார். அப்படியே மன ஏற்கனவே வேகமா பறக்கக்கூடிய கருட பகவான், மனசு கதியில போகக்கூடிய கருட பகவான் இன்னும் வேகமா போறாரு. ஆனா இவருக்கு அந்த வேகம் பிடிக்கலையா? ஏன்னாக்க எப்படி ஒரு தீயில அகப்பட்டு கொண்ட குழந்தை வந்து தீயில பாட்டிச்சுன்னு வச்சுங்க, எப்படி தாய் பதறுவாளோ அது மாதிரி பதறிட்டு வர்றாராம். ஓகே, எல்லாத்தையும் அலங்காரம் பண்ணல, எதுவும் பண்ணல. வரும்போது அங்கிருந்து வரும்போது எல்லாரும் வந்து இவருக்கு பொட்டு வைத்து திலகமிட்டு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணி அனுப்புவாங்களாம். அதெல்லாம் எதுவும் கிடையாது. டமால்னு குதிச்சாரு, ஓ அப்படியே தெரிச்சுட்டு ஓடி வர்றாரு. ஓகே, வந்து அப்படியும் வந்து ஸ்லோவா வர்ற மாதிரி இருக்கான் கருடன். இவர் மனசு போற அளவுக்கு போகல அப்படிங்கிறது. அதனால அதுல டமால்னு கீழே குதிக்கிறாரு. குதிச்சு தன்னோட சுதர்சன சக்கரத்தை எடுத்து அந்த முதலையை அறுத்து விடுகிறார். அறுத்தாக்க அறுத்து இந்த கஜேந்திரனை காப்பாத்தி, கஜேந்திரனோட கால் இருக்கு இல்லையா, காலெல்லாம் கொதறி போயிருக்கு, உடம்பே எலும்பு கூடு, ஒன்னும் சாப்பாடு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ஒரே நாத்தம் தான் அங்க இருக்கு. அந்த எடுத்து தன்னோட இந்த அங்கஸ்திரம் இருக்கே அதால தொடச்சு விட்டு உப்பு உப்புன்னு ஊதி அந்த புண்ணெல்லாம் தொடச்சு அதை தொடச்சு மடியில வச்சுட்டு, ஆஹா இவ்வளவு இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டே என்று ஆதங்கப்படுகிறாராம் பெருமாள். இப்ப சில பேர் கேட்பாங்க, ஏன் அவர் வந்து வைகுண்டத்துல இருந்தே சுதர்சன சக்கரத்தை உள்ளாம விடக்கூடாதான்னு. விட்டுருக்கலாம். ஆனா அவருக்கு வந்து கிட்டக்க வந்து தொட்டு அந்த பாகவதனுக்கு முக்தி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம், அவருக்கு வந்து சேவை செய்ய வேண்டும். அதாவது பாகவதனுக்கு எண்ணம் என்னென்றால் பெருமாளுக்கு சேவை செய்யணும். ஆனா பெருமாளுக்கு என்ன வேணும், என்ன என்ன என்றால் பாகவதனுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று. ஓகே, அதுல போட்டி போட்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. அப்ப வந்து தொண்டு செய்து அப்புறம் வந்து கூட்டு போறார் வைகுண்டத்துக்கு. நண்பர்களே, இதுல இருந்து நான் இன்னும் ஒரு இதுல இன்னும் இருக்கு. ஓகே, அதாவது இப்ப என்னன்னாக்க, ஏன் வந்து இப்ப எப்ப வந்து கடவுள் உதவி செய்யறார்? தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உதவி செய்வாங்க. கஜேந்திரன் கூப்பிடவே இல்லை முன்னாடி, ஏன்னா பக்கத்துல நண்பர்கள்லாம் இருக்காங்க. ஓகே, அவங்கெல்லாம் உதவி செய்வாங்க. அப்புறம் தான் பலத்தை வச்சு பண்ணலாம், எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து கூப்பிட்டதும் தான் பெருமாள் வருகிறார். அதனால் நீங்க எல்லாத்தையும் விட்டுட்டு கூப்பிடும் போதுதான் பெருமாள் வருவார் என்பது இது பாகவதம் சொல்வது. இப்ப இன்னொன்னு கஜேந்திரன் சொல்றாரு, பகவானே நீ இது மாதிரி நினைக்காத, நான் வந்து என் உயிருக்காக வந்து பயந்துட்டு உன்னை கூப்பிட்டேன்னு நினைக்காத. இல்ல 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 இல்ல, நீ எனக்கு இப்ப உயிர் கொடுத்தா என்ன ஆக போகுது, இன்னும் ஒரு வாரத்துல போக போகுது, இன்னும் பத்து நாள்ல போக போகுது, பத்து வருஷத்துல போக போகுது, பதினஞ்சு வருஷத்துல போக போகுது, எப்போ போக போகுது, இதுக்கா போய் உன்னை கூப்பிட்டேன்? அது கிடையாது. நான் எதுக்காக தெரியுமா கூப்பிட்டேன் உன்னை? ஏன்னா இந்த கமல புஷ்பம் என் என்னோட துதிக்கையில இருக்கு, அதை வைத்து நான் உனக்கு சரண பாதுகாயில் வைத்து நான் உனக்கு பூஜை செய்வதற்காக உன்னை அழைத்தேன் ஆண்டவா என்று காலில் வைத்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்று ஸ்துதி செய்கிறார் கஜேந்திரன். நண்பர்களே, இந்த கஜேந்திர ஸ்துதி என்பது நான் இந்த வீடியோக்கு கடைசியா நான் அட்டாச் பண்ண போறேன், அதை நீ கண்டிப்பா பாருங்க. ஓகே, முப்பத்தி நாலு ஸ்லோகங்கள் கொண்ட கஜேந்திர மோக்ஷ ஸ்தோத்திரம் என்பது அது வந்து ஒரு அற்புதமான சோஸ்திரம். அதை கேட்டீங்கன்னா உங்க வீட்டுல வந்து எல்லா நல்ல காரியங்களும் நடக்கும், எல்லா உங்க துயரங்களும் காணா போகும். மலை போல் வரும் துயரங்கள் யாவும் பனி போல் விலகி விடும் என்பவர்களே, அது போல ஓடி போயிடும். அந்த கஜேந்திர ஸ்லோகத்தை இந்த வீடியோ கடைசியில் அட்டாச் பண்ண போறேன், அதை நீங்க கண்டிப்பா கேட்கணும். ஓகே, உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். சோ இப்ப அதை சொல்லி முப்பத்தி நாலு வருஷம் சொல்லி அவரை வந்து கஜேந்திரன் வந்து ஸ்துதி பண்ண இங்கிருந்து கூட்டு அவரை கூட்டு வாழ்க்கை முக்தி கொடுத்து நாராயணன் வைகுண்டத்துக்கு கூட்டு கொண்டு போகிறார். அங்க போனாக்க என்னன்னா ஒரு பெரிய ஆச்சரியம் காத்திருக்கு. என்னன்னா கஜேந்திரனுக்கு முன்னாடி அங்க இருந்தது யாரு? இந்த முதல. ஆடடடா, கஜேந்திரன் கேக்குறாரு, ஏன் சாமி நான் தான் உங்களை கூப்பிட்டேன் பூவை வச்சுக்கின்னு, நாராயணா நாராயண ஆதி மூலமே நாராயணா என்று எப்படி இந்த குரொக்கடையில் வந்துருச்சு, அங்க முதல்ல எப்படி அங்க வந்தது அப்படின்னு கேட்க பகவான் கூறுகிறார், அதாவது நீ என்ன பகவானை கூட்டங்களை விட பக்தனோட காலை பிடிக்கிறான் பாரு, அவனுக்கு முன்னாடியே முக்தி கிடைச்சிருமா. ஹலோ, அதனால பாகவதர்களோட காலை பிடிக்கிறவனுக்கு முன்னாடி முக்தி கிடைத்து விடும் என்கிறார். யாரு பாகவதர்? கஜேந்திரன். கஜேந்திரன் கஜேந்திரனோட காலை பிடிச்சதுனால முதலைக்கு முன்னாடியே முக்தி கிடைச்சுதான். இதுதான் அந்த ரிஷி கொடுத்த சாபம். ஓகே, இப்ப அகஸ்தியர் கொடுத்த சாபத்தை பாருங்களேன். இல்லாட்டி இந்த இந்திரத்யும்னை பத்தி யாருக்காவது தெரியுமா? யாருக்குமே தெரியாது. ஆனா கஜேந்திர கதை கேட்டாலே, இந்த கதை கேட்டாலே உங்க வீட்டுல வந்து அவ்வளவு நல்லது கிடைக்கும், அவ்வளவு நல்லது நடக்கும். ஏன்னா இது பாகவதம் கேட்ட புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, சோ இது இது இன்னொரு ரகசியம் என்னன்னாக்க, பகவானை வந்து பிடிக்கிறது கிரேட், ஆனா பாகவதனை பிடிப்பது, பக்தரின் பா சரணை பிடிப்பது, அது வந்து இன்னும் ஒரு படி மேல் என்கிறது பாகவதம். ஓகே, சோ நண்பர்களே, எனக்கு கடவுள் எனக்கு எப்ப உதவுவார்? சிம்பிள். எல்லாத்தையும் நானெனும் அகங்காரம் எனதெனும் அமகாரத்தை விட்டு, நமக்கு இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, இந்த கட்சியில ஹெல்ப் பண்ணுவாங்க, அந்த கட்சியில ஹெல்ப் பண்ணுவாங்க, என் அண்ணன் ஹெல்ப் பண்ணுவார், தம்பி ஹெல்ப் பண்ணுவார், என் ஒய்ஃபு ஹெல்ப் பண்ணுவார், பையன், எல்லாத்தையும் விட்டுட்டு மனசால. ஓகே, அப்புறம் தன் பலம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கையை ரெண்டுத்தையும் தூக்கி பாஞ்சாலி வந்து போராடின முடிய பகவான் வரவில்லை. ரெண்டு கையையும் தூக்கி கமலக்கண்ணா என்று கூட்ட போது உடனே அந்த புடவை வர ஆரம்பிச்சுதான். அது மாதிரி எல்லாத்தையும் விட்டு நீதான் சரண் என்று கூப்பிடும் போது வருவார் பகவான் என்பதுதான் ஸ்ரீமத் பாகவதம் கூறும் ரகசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல கருத்துக்கு ஓம் நமோ நாராயணா ஹரே கிருஷ்ணா என்று பதிவு செய்து எப்படி பிடிச்சிருந்தது, உங்களுக்கு இன்னும் என்ன கேட்க விரும்புவீங்கன்னு கண்டிப்பா எங்களுக்கு சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. உங்க வீட்டுல எல் உங்க மனசுலையும் உங்க வீட்லையும் சந்தோஷம் நிரம்பி இருக்கட்டும். நீங்க நினைத்த காரியங்கள் கைகூடட்டும். பகவானின் அருள் உங்கள் மீது எப்போதும் நிரம்பி இருக்கட்டும். உங்கள் வீட்டில் தனம் தானியம் நிரம்பி இருக்கட்டும். குழந்தைகள் நல்லா இருக்கட்டும். எல்லாம் எல்லாரும் சந்தோஷமா இருக்கட்டும் என்ற பிரேயரோடு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஸ்ரீமன் நாராயண சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே நாராயணாய நம.